அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்த உங்களுடைய நீங்கள் பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பர்ஸு என்றைக்குமே காலியாகவே இருக்காது. எனி டைம் உங்கள் பர்ஸில் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நம் வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலயமாக 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று பர்டிகுலராக புதன்கிழமை என்று உங்களுடைய பர்ஸில் இதை நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் அனைத்தும் விலகும். மொத்தத்தில் 24 மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்ககிட்ட இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்ல போகிற இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இன்று அதாவது புதன்கிழமையில் முதல் முதல்ல ஆரம்பிங்க. ஒரு நாள் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், டெய்லியும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா இன்று அதாவது இன்று மாலை 6 மணிலேருந்து இரவு 10-11 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்று முழுக்க புதன்கிழமை இருக்குது, எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, அதாவது ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்துவிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். செஞ்ச ஓரிரு நாட்களிலே நல்ல ஒரு பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரகசியமாக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டே இரண்டு கொட்டைப்பாக்கு, அதாவது முழு கொட்டைப்பாக்கு. நம்ம கிரகப்பிரவேசம் பூஜைகள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அதாவது ஒரு மஞ்சள் நிறத்தில் கோல்டன் கலரில் இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் முழு கொட்டைப்பாக்கு. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், சாதாரண கடையிலையுமே கிடைக்கும். ரெண்டே ரெண்டு கொட்டைப்பாக்கை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வாஷ்லாம் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் ஏதாவது ஒரு துணியால் தொடச்சி அதற்கு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கொட்டைப்பாக்கு மேலேயும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒரு ஒயிட் கலர் நூல், உங்களுக்கு என்ன நூல் கிடைக்குதோ அந்த நூலை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு தாம்பழத்தட்டு இல்லை ஏதாவது ஒரு பிளேட்டில் மஞ்சளையும் குங்குமத்தையும் சரி சமமாக வந்து நீங்கள் அந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து பன்னீர் ஊற்றி, பன்னீர் இல்லாத பட்சத்தில் வெறும் தண்ணீரை ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி அந்த நூலை நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. மஞ்சளும் குங்குமமும் கலந்த அந்த பேஸ்ட்டை அந்த நூலில் அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. இப்படி அப்ளை பண்ண அந்த நூலை கொஞ்சம் காய விட்டுடுங்க. காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 2 கொட்டைப்பாக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த தனித்தனியாக ஒரு கொட்டைப்பாக்கு முழுவதும் அந்த நூலை சுற்றிடுங்க. அந்த கொட்டைப்பாக்கு வெளியில் தெரியக்கூடாது. 2 பாக்கிலையுமே நீங்கள் வந்து இந்த நூலை சுற்றிடுங்க. தனித்தனியாக சுற்றிடுங்க. பாக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு சுற்றிடுங்க. இது வந்து பூஜை ரூமில் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைத்து பூஜை ரூமில் தாராளமாக இதை நீங்கள் பண்ணலாம். பூஜை ரூமில் இருந்து கொண்டு தான் பண்ணணும். இந்த கொட்டைப்பாக்கில் ரெண்டுத்துலேயுமே நூலை நீங்கள் டைட்டாக சுற்றிட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா அந்த 5 வெற்றிலையும் நீங்கள் அடுக்கிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய வெற்றிலையில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து பூஜை ரூமில் ஒரு தாம்பாளத்தட்டில் இந்த 5 வெற்றிலையும் வைங்க. இந்த 5 அப்படின்றது புதனுக்குரியது. அதே போல் வெற்றிலை பார்த்திங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு பணவரவையும் செல்வத்தையும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த வெற்றிலை ஏற்படுத்தி கொடுக்கும். புதனுக்குரிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அதனால் இந்த பச்சையாக இருக்கக்கூடிய வெற்றிலை 5 எடுத்துக்கோங்க. காம்பு வந்து நீங்கள் நீக்க வேண்டாம். 5 வெற்றிலையும் அடுக்கி அதற்கு மேலே இந்த ரித்தி சித்தி அப்படின்ற இந்த 2 கொட்டைப்பாக்கையும் நூல் சுற்றி வைக்கப்பட்ட இந்த 2 கொட்டைப்பாக்கையும் நீங்கள் வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு மனதார, அதாவது உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு 5 வெற்றிலை 2 கொட்டைப்பாக்கு நூல் சுற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள். அதை எடுத்து உங்கள் 2 கையிலையுமே வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவையும் செல்வ வளத்தையும் உங்களுக்கு தரக்கூடியது. 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரும். உங்கள் பர்ஸில் எனி டைம் பணம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த 5 வெற்றிலை அதற்கு மேலே இந்த 2 பாக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள். அதை உங்கள் கையில் வச்சுட்டு வெறுந்தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு ஏதாவது பலகையில் மேலே அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முதல்ல சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓம் ரித்தி சித்தி சகிதாய நமக, ஓம் ரித்தி சித்தி சகிதாய நமக, ஓம் ரித்தி சித்தி சகிதாய நமக. இந்த ரித்தி சித்தி அப்படின்றது விநாயகருடைய இரு சக்திகளை குறிக்கக்கூடியது. அதாவது ரித்தி அப்படின்றது செழிப்பு மற்றும் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தி அப்படின்றது வெற்றி, அதாவது நம்மளுடைய வெற்றியை தரக்கூடியது, வாழ்க்கையில் நம்ம நினைத்ததெல்லாம் தரக்கூடியது, நல்ல ஒரு செல்வ வளத்தையும் பண வரவையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த ரித்தி சித்தி அப்படின்றது. இந்த 2 கொட்டைப்பாக்கையும் நீங்கள் ரித்தி சித்தியாக பாவித்து இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லி முடித்ததுக்கப்புறம் அதற்கு தூப தீப ஆராதனை காமிச்சு முடிச்சுட்டு வெற்றிலையோட அந்த 2 கொட்டைப்பாக்கையும் மடித்து ஒரு க்ரீன் கலர் துணியில் நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி அதை உங்களுடைய பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். அதே போல் பணம் வைக்கக்கூடிய பீரோவில், அதாவது பணம் காசு நகையெல்லாம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பேட்டிலையும் இதை வைக்கலாம் இந்த மூட்டையை. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் பர்ஸ்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் பேக்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். தினமுமே அந்த மூட்டையை கையில் எடுத்து ஓம் கம் கணபதியை நீங்கள் சொல்லலாம். அடுத்தது ஓம் ரித்தி சித்தி சகிதாயே நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லலாம். இந்த ரெண்டு மந்திரத்தையும் 11 முறை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் பர்ஸில் இல்லைன்னா உங்கள் பேக்கில் இல்லைன்னா உங்கள் பீரோவில் நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது நல்ல ஒரு பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா எனி டைம் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். 6 மாதம் கழித்த பிறகு அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய வெற்றிலையை வந்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த கொட்டைப்பாக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டைப்பாக்கையும் ஏதாவது ஒரு தெய்வ விருட்சத்துக்கு கீழே இருக்கிற மண்ணில் போட்டு மூடிட்டு திரும்பவும் இதே போல் 6 மாதம் கழித்து இதே போல் நீங்கள் செஞ்சு திரும்பவும் உங்கள் பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சுத்தமாக இருக்கும்போது மட்டும் ஒரே ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யக்கூடாது. அடுத்து வர புதன்கிழமை எப்பொழுது உங்களுக்கு புதன்கிழமை கிடைக்குதோ அன்று ஒரே ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.